வணக்கம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எல்லாம் செயல்கூடும் என்னானை என்னம்பலத்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் கால சக்கரத்திற்கு கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் பிறந்து இருக்கக்கூடிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் இந்த ராசியில் வந்து ஏன் பிறந்தார்கள்? எத்தனையோ நட்சத்திரங்கள் இருக்குது. பர்டிகுலராக ஏன் உத்திராடத்தில் வந்து பிறக்கணும்? அது 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். இப்போ இந்த உலகம் நம்மளை சதா சர்வகாலமும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு. நீங்கள் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிறதும் ஒவ்வொரு செயல்களையும் சில விசேஷ கேமராக்கள் மூலமாக உங்களை கண்காணிக்கப்பட்டு அதன் மூலமாக இப்பிறவியில் செய்த துன்பங்களை அடுத்த பிறவியில் அதை அனுபவித்துத்தான் கழிக்க வேண்டும். இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அப்போ இன்பமும் துன்பமும் கலந்தது தான் வாழ்க்கை. ஒருத்தருக்கு ஜாதகத்தில் நல்ல நேரம் இருக்குது, எல்லாரும் சொல்கிறாங்க ஓஹோன்னு வந்துடுவாருங்கிறாங்க, வர முடியல. ஏன் வர முடியல? நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், என்னால் ஒரு சொந்த வீடு கூட வாங்க முடியல, என்னால் ஒரு வெற்றியை பெற முடியல, என்னை விட அறிவு கம்மி, என்னை விட எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி, அவையெல்லாம் ஒரு முட்டா பயசாமி, அவையெல்லாம் மேலே வந்துட்டான், இது எப்படின்னு எனக்கு புரியலை. இப்போ வாழ்க்கை என்பது நம்முடைய பிறவிச் சூழலை அடிப்படையாக கொண்டது. இந்த பிறவியில் நம்ம பிறக்கணும் அப்படின்னா நம்முடைய அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி, அத்தை, தாய்மாமன், தாத்தா, பாட்டி, அம்மாவை பெற்றவங்க, அப்பாவை பெற்றவங்க, இவங்களோட தான் நமக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. இவர்கள் செய்த பாவ புண்ணியத்திற்கு தக்கபடி நாமும் அவங்க நல்லது பண்ணியிருந்தால் நம்ம அதை அனுபவிக்கிறோம், அவங்க கெட்டது பண்ணாலும் நம்ம துன்பத்தை அனுபவிக்கிறோம். அந்த வகையில் யார் யார் எந்த வகையான யூகிக்க முடியாத ஒரு சோதனையில் இருக்கீங்க, ஏன் மேலே வர முடியல அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயந்தான். உங்கள் நட்சத்திரம் போன பிறவியில் நீங்கள் செஞ்ச நல்லது கெட்டதெல்லாம் பதிவு பண்ணி பிறக்க வச்சு அந்த நட்சத்திரத்தை கண்ட்ரோல் பண்ணுறதற்கு ஒரு கிரகத்தை பகவான் பொறுப்பாளராக வைத்திருப்பார். அவர்கிட்ட அவர் தான் இந்த உங்களையே வாழ்க்கையை நடத்துவார். அந்த வகையில் இப்போ உத்திராட நட்சத்திரம், இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் மகர ராசி சனி வீட்டில் இருந்தாலும் இவர்கள் குருவினுடைய கர்மப்பதிவை பெற்றவர்கள்.
என்னங்க சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறீங்க? ஆமாங்க, உத்திராட நட்சத்திரத்தில் கர்மா யார் அதை வச்சிருக்கிறாருன்னா குரு தான். அப்போ இந்த குருன்னு வரும் பொழுது என்னாகும்? முதல்ல உங்களுக்கு தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியத்தில் சிக்கல்கள் வரும். ஐந்தாம் பாவம் புத்திர பாவம். அந்த புத்திர பாவத்திலையும் ப்ராப்ளம் வரும், பூர்வ புண்ணியத்திலையும் பிரச்சனை வரும். ஒன்பதாம் பாவம் தந்தையார். அது மட்டும் இல்லாமல் 11ஆம் பாவம் இல்லற வாழ்க்கையில் எல்லையற்ற மகிழ்ச்சி, சந்தோஷம், நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரர்கள், இவர்கள் வகையிலையும் நன்மைகளும் தீமைகளும் உள்ளே பதிவாயிருக்கும். இந்த பதிவு நமக்கு எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இப்போ உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, குருவின் கர்ம பதிவுன்னு சொல்லியாச்சு. இது என்ன செய்யும் அப்படின்னா, கன்னி பெண் சாபம் உள்ளவர்கள் அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. சின்ன வயதில் பிறந்து இறந்து போன, ஒரு 10 வயதுக்குள்ளே இறந்து போனவங்களை குலதெய்வமாட்டம் கும்பிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் அது விடுபட்டு போயிருக்கும். அதே போல் பூவாடக்காரி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி தெய்வங்கள் வீட்டில் உண்டு. கன்னிமார்களை வச்சு வணங்கக்கூடியதும் உண்டு. ஒரு கன்னிப்பெண் இறந்து அது இறப்பிற்களுடைய சாபத்தினால் நாம் துன்பத்தை அனுபவிக்கலாம். அதே போல் குழந்தை சம்பந்தமான விஷயம், குழந்தையே பிறக்காது, குழந்தையே இல்லை, இல்லை குழந்தை பிறக்கிறதுக்காக பெண்களுக்கு அபார்ஷன் ஆகிட்டே இருக்குது, அல்லது ஊனமான குழந்தைகள் பிறந்திருக்கும், அல்லது குழந்தையே லேட்டாக பிறக்கும், இல்லை குழந்தையே இல்லைன்னு சொல்லலாம், இல்லை இறந்து பிறக்கலாம், இல்லை பிறந்து இறக்கலாம். இதே போல் ஒரு குடும்பத்தில் குழந்தை சம்பந்தமான பாதிப்பு இருக்கும் அப்படின்னா நீங்கள் உத்திராடம் குருவினுடைய கர்மா. குருனா தன புத்திரக்காரகன், ரைட். அப்புறம் இதனால் நம்ம போன பிறவியில் குழந்தைகளை ரொம்ப டார்ச்சர் பண்ணனால இந்த பிறவியில் கஷ்டத்தை அனுபவிக்கணும். அந்த குருவினுடைய தொழிலாக இருக்கக்கூடிய வட்டி தொழில், இல்லை சில்ட்ரன் குழந்தை மருத்துவர், இல்லை பேங்க் சம்மந்தப்பட்டது, சிட்பண்டு, சட்டம், ஆராய்ச்சி, ஆசிரியர்கள், ஸ்கூல் காலேஜெலாம் வச்சு நடத்துகிறவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் இந்த உத்திராட நட்சத்திரத்தில் வருவாங்க. உங்களுக்கு சில பேர் குடும்பத்தில் கொழுப்பு கட்டிகள் வரும் ஒன்று. அதே போல் உத்திராட நட்சத்திரம் ஒன்றில் சுக்கிரன் நின்னார் அப்படின்னா குழந்தை இருக்காது. அதுவும் மருத்துவ உதவிக்கு பிறகு தான் அந்த குழந்தையே பிறக்கும். சரி, இப்படிலாம் இருக்கு. இந்த மாதிரி சூரியன் இந்த குருவினுடைய கர்மாவை போக்கணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, குருவுக்குரிய மஞ்சள் நிறை வாழைப்பழம், மஞ்சள் கிழங்கு, கொண்டக்கடலை, இனிப்பான பழங்களாக இருக்கிற மஞ்சள் நிற கதலி பழம், இந்த மாதிரி பழங்களை இறைவனுக்கு படைக்கலாம். அன்னதானம் ரொம்ப சிறந்தது. பப்பாளி பழம், அன்னாச்சி பழம், உலர்ந்த திராட்சை, முழு எலுமிச்சை, அதை நம்ம வந்து இறைவனுக்கு படைச்சிட்டு உணவில் சேர்த்து கொண்டால் குருவினால் வரக்கூடிய நோய்கள் வராது. அதாவது வந்து அரச மரத்தை அடியில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கலாம். அரச மரத்துக்கு நாம் சம்பந்தமான வழிபாட்டை செய்யலாம். அதே போல் சந்தன மரம், இந்த மாதிரி மரங்களையும் நம்ம நட்டு வளர்த்து வரும் பொழுது கண்டிப்பாக நன்மைகள் நடக்கும். அடுத்தாப்புல இந்த மகர ராசியில் திருவோண நட்சத்திரம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அது சந்திரனுடைய நட்சத்திரம், சனியினுடைய வீடு, சனியினுடைய வீடு, சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம், சுக்கிரனுடைய கர்ம பதிவு. அந்த குடும்பத்தில் திருவாதிரை, சித்திரை போன்ற நட்சத்திரங்களும் இருக்கும். இப்போ திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற நீங்கள் ராசி, லக்னம் இது எதுவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கான்னு பாருங்கள். அதாவது பெண்கள் வகையில் ஒரு பாதிப்பு இருக்கும். பெண்களால் பாதிக்கப்பட்ட குடும்பம், பெண்கள் சில பேர் வாழாத குடும்பமாக இருக்கும். சில குடும்பங்களில் பெண்கள் சின்ன வயதிலே விதவை ஆகிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் இப்போ அவங்க நிறைய பேருக்கு கல்யாணமே பிரச்சனை. கல்யாணம் பண்ணி பிரிந்து போனவங்களும் அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. அல்லது லவ் பண்ணி அதன் மூலியமாக கஷ்டத்தை அனுபவித்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இப்போ லவ் ஃபெயிலியர் ஆனவங்க கூட இந்த நட்சத்திரத்தில் அவங்க இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு பொறுத்தளவில் இவங்க இந்த திருவோண நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு காசு பணத்தை மெயின்டைன் பண்ண தெரியாது. இவங்கக்கிட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மை எப்போவுமே இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒரு இறுக்கமான தன்மை இருக்கும். சுக்கிர தோஷங்கிறனால விஷம் சாப்பிடுவதற்கு முயற்சி பண்ணவங்க இந்த குடும்பத்தில் இருப்பாங்க. அது குடும்பம், அப்புறம் இவங்க வம்சம், இதெல்லாம் அதான் அடிப்படை. அதனால் இப்போ இந்த மாதிரி இருக்கிற பொழுது இந்த சுக்கிரனுக்குரிய கர்மாவே நாம் நீக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிட்டா நம்ம லைஃப்பில் ப்ராப்ளம் வராது. அப்போ என்ன செய்யலாம்? சுக்கிரனை பலம் பெற உதவக்கூடிய தானியங்கள், மரங்கள் அதெல்லாம் கொண்டு விடணும். அப்போ சுக்கிரதோஷம் இருக்குது அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, சூரியகாந்தி மொச்சை, சூரியகாந்தி விதைகள், பாதாம் பருப்பு, சிவப்பு பூசணி விதைகள், சுரைக்காய் விதைகள், நிலக்கடலை, பசும்பால், தேங்காய்பால் போன்ற உணவுகள் எல்லாம் சுக்கிலத்தின் தரத்தை உயர்த்தும். அப்போ இந்த மாதிரி சுக்கிரனுக்குரிய தாவரங்களை அத்தி மரம், செந்தாமரை மரம், மொச்சை இவைகளெல்லாம் நட்டு வளர்த்து நம்ம கோயிலுக்கும் கொடுக்கலாம், மற்றவர்களுக்கு தானமாகவும் கொடுக்கலாம். அத்தி மரத்துக்கு மரங்களை நட்டு வளர்த்து வரலாம். அத்தி மரத்துக்கிட்ட கடியில் போய் அமர்ந்து நாம் சாபதோஷ நிவர்த்தி பண்ண வழிபாடை செய்யலாம். இது போன்ற விஷயங்கள்லாம் செய்யும்போது வெற்றிகள் நமக்கு உண்டாகும். அதே போல் இந்த மகர ராசியிலே அவிட்ட நட்சத்திரம் ஒன்று வருது. அந்த அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். நல்லா கவனிக்கணும். நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம், ராசியோ சனி பகவான் வீடு. அப்போ இது என்ன ஆகும்? இந்த அவிட்ட நட்சத்திரம் பொறுத்தளவில் ஜாதகருக்கு எத்தகைய கர்மாவை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தா சுலபமாக தெரிஞ்சு போயிடும். இது சனி பகவானுடைய கர்ம பதிவு. சனியினுடைய வீட்டில் இருந்தாலும் அவிட்ட நட்சத்திரம் சனியினுடைய கர்ம பதிவை பெறும். இப்போ பெரிய இவங்களுக்கு என்ன பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க இவங்களுக்கு அப்படின்னா, அதிகமாக ஹார்டு ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு தொழில் தான் பிரச்சனை. சனின்னு வரும்பொழுது ஆறாம் பாவம் உத்தியோகம், உத்தியோகத்தில் பிரச்சனை வரும், நோய்கள் வரும், கடன்கள் வரும். தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்ற இறக்கம் உள்ளவங்களாக இருப்பாங்க. தொழில் பெருசாக அமையாது, அதுதான் ஒரு சாபக்கேடு. அது தொழில் அமைந்தாலும் அதில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, பெரிய அளவில் மேலே வர முடியாமல் இருப்பாங்க. இவங்க குடும்பத்தில் அந்த அற்ப ஆயுளில் இறந்தவங்களும் இருப்பாங்க, அல்லது ரொம்ப லேட்டாக நீண்ட ஆயுள் உள்ளவர்கள் வாழ்ந்தவர்களும் அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. இதுதான் அறிகுறி. அப்புறம் எந்த விஷயத்துலையும் இவங்க கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருப்பாங்க. இவங்கள்ட்ட ஒரு எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரமாட்டாங்க. எடுத்தோம் ஒரு முடிவு பண்ணோம் அப்படின்னு வரமாட்டாங்க. சாமானியமாக ஒரு விஷயத்தை கொடுத்தாச்சு அப்படின்னா ஒரு டிசிஷன் மேக் வரமாட்டாங்க, ஜவ்வாக இழுப்பாங்க. இப்போ ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. வாழ்க்கையில் இவங்க எப்போவுமே கர்மாவை குறைக்கணும்னா இறங்கித்தான் போகணும். இவங்க இறங்கி போகணும், மற்றவங்களுக்காக இறங்கி போகணும். ரொம்ப கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அதிலெல்லாம் ஒரு கில்லாடி வேலையை நனைஞ்சு சமைக்கிறது மாதிரி அடுத்தவன் வேலையை இழுத்து போட்டு பார்ப்பாங்க. அதே போல் ஆனால் ஊதியம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்கும். நிறைய பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். சில பேர்லாம் பார்க்கலாம், எங்கள் கம்பெனியில் 6 மாதம் சம்பளமே வரல சார், ஒரு வருஷமாக வரல சார் அப்படி சம்பளம் கொடுக்காத வீட்டெல்லாம் வேலை பார்க்குறவங்களாம் இந்த ஆளுங்க தான் இருப்பாங்க. அப்படி சனியினுடைய கர்மா இருப்பதனால உடல் உழைப்பை அதிகம் வாங்கிட்டு வருமானத்தை குறைவாக தான் கொடுக்குற மாதிரி இடம்தான் இவங்களுக்கு அமையும். பெரும்பாலும் இவங்க ஜாதி மதம் அப்படின்னு ஒரு அடையாளத்துக்குள்ளார வரக்கூடாது. வந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அது கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் இவங்களுக்கு இந்த சனியினுடைய கர்மாவை போக்குவதற்கு வன்னி மரம் தான் இவங்களுக்கு பெரிய அளவில் உதவும், பனை மரம் உதவும். அதனால் இவங்களுக்கு வந்து எள்ளு, கருப்பட்டி, பனை மரம், பதநீர், நொங்கு இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டு வர சனி கிரகத்திடமிருந்து ஒரு தாக்கத்தினை இவங்களுக்கு இந்த கர்மாவை குறைச்சி பலத்தை பெறலாம். கருங்குவளை அப்படின்னு ஒரு மற்றும் வன்னி மரம் சனி தோஷத்தை போக்கும், சனியினுடைய கர்மாவை இது குறைக்கும். சனி பகவானுக்குரிய மரம் வில்வம் இல்லாத பொழுது வன்னி இலைகளால் சிவனை பூஜை பண்ணலாம். அதே போல் இந்த மாதிரி உண்டு. பெரும்பாலும் கால்நடைகளுக்கு உணவாகவும் கொடுக்கலாம். அதனால் வன்னி அதாவது வந்து இதனால் என்ன வரும் மருத்துவ குணம்னா, சொறி சிரங்கு கபம் பித்தம் எல்லாம் தனியும். அந்த பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் எல்லாம் அந்த சனியினுடைய கர்மா தான். தொண்டை புண்ணுக்கும் வாதம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் கருச்சிதைவு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் இவங்களுக்கு அந்த குடும்பத்தில் யாராவது இருப்பாங்க. அதனால் விருத்தாச்சலம் பக்கத்தில் முதுகுன்றம் அப்படிங்கிற இடத்துல திருவான்மியூர் அல்லது திருக்காட்டுப்பள்ளி, திருப்பூந்துருத்தி போன்ற சிவன்களில் இந்த வன்னி மர ஸ்தல விருட்சமாக இருக்கும். இதை இவர்கள் வந்து சனி பகவானுக்கு பண்ணலாம். அதே போல் பழனி திரு ஆவினன்குடியில் கிழக்கு பார்த்த சனீஸ்வர பகவான் சனியின் கர்மாவை போக்குவார். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு ஜென்ரலான விஷயம். இதை உடனே எங்கள் ராசியை நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, எங்களுக்கு அப்படிலாம் கிடையாது அப்படின்னவங்க ஒரு சிலருக்கு எக்ஸம்ஷன்லாம் இருக்கும். கிரகங்கள் பிறந்த கிரகங்கள் நல்லாயிருக்கும், புண்ணியம் நிறைய பண்ணியிருந்தாங்கன்னா பாவத்தையும் சாபத்தையும் அனுபவிக்காமலே இருக்கலாம். அதனால் எல்லாரும் கஷ்டப்படுவாங்க, எல்லாரும் தரித்திரம் பிடிச்சவங்க, எல்லாரும் சாபம் வாங்கினவங்கன்னு சொல்ல முடியாது. அந்த நட்சத்திரம் இந்த கர்மாவை சொல்லுது. கோடிக்கணக்கான மனிதர்களில் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் சரியாக வந்திருக்கு. வந்தவர்கள் இதை விழிப்புணர்வாக எடுத்துக்கிட்டு இதை நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறலாம். அதனால் இது மாதிரி பகிரங்கமாக உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வணங்கிய கடவுள்கள் உங்களுடைய ஒழுக்கம், தர்மம், சத்தியம், நியாயம், அதற்கு இறைவன் யார் ரூபத்திலேயாவது கொண்டு உங்களுக்கு ஒரு வீடியோவை கொடுப்பார், ஒரு நல்ல செய்தியை காதில் கேட்க வைப்பார். என் அருமை நேயர்களே, என்னை பாராட்டவும் வேண்டாம், இகழவும் வேண்டாம். நல்லா இருக்கா உங்களை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்கிற நல்ல வாய்ப்புன்னு பயன்படுத்தி கொண்டு இந்த வீடியோவை பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.